மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.
முடிவுகள் நகரங்கள் மையங்கள் வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முடிவுகள் நகரங்கள் மையங்கள் வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு முடிவுகள் நகரங்கள் மையங்கள் வாரியாக வெளியிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகாமை வெளியிட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகி உள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதும் நீட் தேர்வானது கடந்த மே 4ஆம் தேதி நடைபெற்றது. அதில் வந்து பல லட்சம் மாணவர்கள் வந்து நாங்கள் நீட் தேர்வு 4ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த முடிவுகள் வெளியானது வந்து பல்வேறு சர்ச்சை ஏன்னா 67 பேர்கிட்ட வந்து முழு மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார்கள். மட்டுமல்லாமல் கருணை மதிப்பெண்கள் அடிப்படையில நிறைய பேருக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது முறைகேடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தது. அது போல தேர்வாளர்களின் பெற்றோர்களும் நீதிமன்றத்துல முறையிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கின் போதுதான் நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை என்டி, அதாவது தேசிய முகமைக்கு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இதன் அடிப்படையில தேசிய முகமையிலிருந்து மையங்கள் வாரியாகவும் அதே போல நகரங்கள் வாரியாக மாணவர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் தேர்வுகளுடைய விவரங்களை வெளியிட வேண்டும் அப்படின்னு, இன்றைய தினத்துக்குள்ள வெளியிட வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது 2 நாட்களுக்கு முன்பு. அதை தொடர்ந்து இன்று தேசிய தேர்வு முகமையானது அவங்களுடைய வெப்சைட்ல மாணவர்களுடைய விவரங்களை குறிப்பிடாமல் ஒரு அதுல வந்து சென்டர், அதாவது எந்தெந்த சென்டர் மையங்கள்ல வந்து தேர்வு நடைபெற்றது, அதனுடைய என்ன நகரம், அதே போல அந்த சென்டருடைய நேம் குறிப்பிட்டிருக்கிறது, அந்த சென்டருடைய நம்பர் எந்த நம்பரின் கீழே நடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற முழு தகவலையும் அளித்திருக்கிறார்கள். இதுல வியூ ரிசல்ட்னு இருப்பாங்க. அந்த வியூ ரிசல்ட்ல போய் பார்த்தா வந்து அந்த தேர்வாளருடைய நம்பர்கள் இருக்குமே தவிர அவங்களுடைய பெயர் வந்து அதுல குறிப்பிடாமல் இருக்கும். எனவே இந்த தேர்வு முடிவுக்கு அதை வச்சுதான் தற்போது வெளியா இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேர்ல தேர்வு முகமையானது இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது.
இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி.